Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு 4 பெட்ரூம் வசதிகளை கொண்ட ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து வெள்ளமடம். வெள்ளமடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டில் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, முன்னால் பார்த்தீங்கன்னா 33 அடி தார் சாலை. அண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லாம் அது உள்ளே வந்தாச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தரைதளத்தில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு 3 பெட்ரூமோட கொடுத்துருக்காங்க அந்த வீடு. ஸோ வீடு பாருங்கள், நல்ல புது மாடலில் எல்லாமே டிசைன்லாம் சூப்பராக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஹாலை பார்த்தீங்க, ஹாலில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு வந்துட்டு கிச்சனை வந்து எல்லாமே கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல்னு சொல்லியாச்சுன்னா இப்போ என்ன ட்ரெண்டிங் ஓடுதோ அந்த மாதிரி தான் இந்த இதோடைய செட்டிங் எல்லாமே இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த வீடுடைய ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே மேலேன்ட்டு அமைச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 பெட்ரூம் வசதிகள் கொண்ட ஒரு வீடு தான் இது. இது பார்க்குறீங்க, இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட் பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்துட்டு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட், கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட், அட்டாச் பாத்ரூமோட தான் வந்திருக்குது. இது வந்து உங்களுக்கு பாத்ரூம் பார்க்குறீங்க. 4 பெட்ரூம், 4 பெட்ரூமுக்குமே உங்களுக்கு வந்துட்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு ஒரு ஹாலு, ஹால்லேயே வந்து உங்களுக்கு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டுக்கு பாத்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடு நல்ல சூப்பராக அழகாக வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இது பார்க்குறீங்க, ரெண்டாவது பெட்ரூம் உடைய உங்களுக்கு பாத்ரூம் பார்க்குறீங்க. வீடு எல்லாமே ரொம்ப நல்ல சூப்பர் ஹை ஸ்டைலில் சூப்பராக அடிப்பொலியாக அந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடுடைய சிறப்பம்சம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் மனையில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு கட்ட பிளான் அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வாஸ்து முறைப்படி நல்ல கிளியராக தெளிவாக பண்ணியிருக்காங்க. அப்ரூவல் வீடு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு லோன் மேக்ஸிமம் 80% வரைக்கும் லோன் எடுத்து இந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு லோன் தேவைன்னா நீங்கள் கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட Shakti Construction உங்களுக்கு லோன் வசதிகள்லாம் செய்து சிறப்பாக இந்த வீடை உங்களுக்கு சிறப்பாக முடிச்சு தருவாங்க. இதே போல் உங்களுக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அழகழகான வீடுகள் கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு சிறந்த முறையில் பிளான்கள் அமைத்து அப்ரூவல் எடுத்து நல்ல தரமான நம்பர் ஒன் குவாலிட்டியில் உங்களுக்கு வீடு கட்டி தருவாங்க. ஸோ பாருங்கள், எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தான் தந்திருக்காங்க. நல்ல அருமையான சூப்பராக இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. வெள்ளமடத்தில் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த பட்ஜெட்டில் பார்த்து 65-70 லட்ச ரூபா பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக குடியிருப்புகள் தான். இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் அமைஞ்ச மனைகள் அண்ட் வீடுகள் தான். ஸோ நல்ல அருமையான வீடு. ஸோ இதுக்கு அவங்க கேட்குறது என்னன்னா 65 லட்ச ரூபா கேட்குறாங்க இந்த வீட்டுக்கு. நல்ல இயற்கை எழில் சூழல், வெள்ளமடம் சொன்னாலே ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு இயற்கை எழில் சூழல் நிறைந்த இடத்துல தான் வந்திருக்குது. ஸோ இந்த வீடும் உங்களுக்கு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல தான் வந்திருக்குது பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட அருமையான இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.